Mithran இயக்கத்தில் 2022ஆம் ஆண்டு வெளியான sardar படத்தின் இரண்டாம் பாகம் தற்போது உருவாகி வருகிறது. கார்த்திக், மாளவிகா மோகன், sj surya உள்ளிட்டோர் நடிக்கும் இப்படம் பான் இந்தியா மூவியாக வெளிவர இருக்கிறது. இப்படம் குறித்து sj surya கூறுகையில், படத்தின் முக்கிய வெற்றிக்கான காரணம் 3 பேர்தான். தயாரிப்பாளர், நடிகர் கார்த்திக் மற்றும் படத்தின் இயக்குனர். இவர்களுடன் பணியாற்றியதை நினைக்கும் போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த படத்தில் கார்த்திக் ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்திருக்கிறார். மேக்கப் போடுவதற்கே 45 நிமிடங்கள் எடுத்திருக்கிறார். கார்த்திக் கூறுகையில், sardar என்ற பெயரை கேட்டதிலிருந்து எனக்கு ஒரு தனி ஈர்ப்பு வந்துவிட்டது. மித்ரன் அடுத்து என்ன சொல்லி பயமுறுத்துவாரோ என்ற டென்ஷனிலேயே நான் படப்பிடிப்பில் இருப்பேன். இரும்பு திரைப்படத்தில் மொபைல் மெசேஜை கூறி பயமுறுத்தினார். sardar படத்தில் வாட்டர் பாட்டிலை பார்த்தாலே பயம் வரும். sardar 2 படத்திலும் அப்படி ஒரு பயங்கரமான விஷயத்தை வைத்திருக்கிறார். நடிகர் எவ்வளவு நல்லவர் என்று அந்த படத்தில் நடிக்கும் வில்லனை பார்த்தால் தான் தெரியும். அப்படிப்பட்ட வில்லனை தான் எனக்கு இந்த படத்தில் இயக்குனர் கொடுத்திருக்கிறார். மித்ரன் இந்த படத்திற்காக கடுமையாக உழைத்திருக்கிறார். நிச்சயமாக இந்த படம் வெற்றி பெறும் என்று நம்புகின்றேன்.